வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமா மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. முக்கியமாக நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நமது மீன ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் வீடியோட இடையில சொல்ல போகிறேன். இன்றைய தினம் 9/11/2021 செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஐப்பசி மாதம் 23ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:10. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று மாலை 4:24 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:29 வரை மூலம், பின்பு இரவு 11:03 வரை பூராடம், பின்பு உத்திராடம். சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருகசீரிசம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி மற்றும் குரு. நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போது இன்றைய தினத்தில் நமது மீனராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். மேலும் முக்கியமான ராசி பலன்களையும் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் மறக்காம நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய தின கிரக சூழ்நிலைகளை பொறுத்தவரை நமது மீனம் ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்தில் இன்று 3 கிரக சேர்க்கையாக சூரியனுடன் செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இந்த 3 கிரக சேர்க்கைகள் நமது மீனம் ராசிக்கு மிகுந்த நன்மையை தரக்கூடியதாக அமையும். மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிர பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். எனவே இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்று கூறலாம். முக்கியமா இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மனதில் தன்னம்பிக்கை கூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். தன்னம்பிக்கை மனதில் இருந்தால் போதும், எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் சுலபமாக செய்து முடிக்க முடியும் என்பதை மறவாதீர்கள். அத்தகைய தன்னம்பிக்கை இன்றைய தினம் நீங்கள் கிடைக்கப் பெறுவதால் உங்களது வேலைகள் அனைத்திலும் திறமையாக உங்களது திறமைகளை தனித்தன்மையை வெளிக்கொணர்ந்து உங்களது மற்றவர்களின் பாராட்டுகளை பெற்று பரிசுகளையும் அள்ளக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் தென்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள்.
மேலும் இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான சில காரியங்களில் நீங்கள் ஈடுபட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதன் மூலமாக சில சுப விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் கூட இன்று உண்டு. புதிதாக ஆடை ஆபகரண பொருட்களை வாங்குவதில் உங்களுக்கு அதிக ஆர்வம் ஏற்படும். அதை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவதால் உங்களுக்கு திட்டமிடாமல் செய்யும் காரியங்களில் கூட சிறப்பான வெற்றிகளை பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மிகுந்த நன்மையும் மன திருப்தியும் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். இருப்பினும் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் மற்றும் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. குறிப்பாக கர்ப்பிணியாக இருக்கும் பெண்கள் தரையில் நடக்கும்போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். தரையில் நடக்கும்போது கண் விழித்து கவனமாக விழிப்புணர்வுடன் நடப்பது நல்லது. முடிந்தவரை கர்ப்பிணி பெண்கள் இன்றைய தினம் நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது புகைப்பிடிப்பவர்கள் பழக்கம் இருந்தால் அவர்கள் அருகில் நிற்காதீர்கள். அது கருவில் உள்ள குழந்தையை பாதிக்கும். முக்கியமாக நமது மீனராசி அன்பர்கள் இன்றைய தினம் இதை கட்டாயமாக செய்யுங்கள். கர்ப்பிணி பெண்கள் இன்றைய தினம் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய நாளாக உள்ளது. மற்றபடி உங்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் உண்டு. ஆடை ஆபகரண பொருட்கள், புதிய நகைகள், பட்டுப்புடவைகள் என எதாக இருந்தாலும் உங்களுக்கு அதிக ஆர்வம் ஏற்படும். அதை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாகவும் இன்று அமைப்பெறுவீர்கள். அதற்கேற்ற பண தேவைகள் கூட இன்று உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதால் பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் மற்றும் கிரே. வியாபாரம் மிகச் சிறப்பாகவே அமையும். குறிப்பாக உங்களது கூட்டு வியாபாரத்தில் இதுவரை ஏதாவது இழுபறியான சூழ்நிலைகள் இருந்து வந்திருந்தால் அது இப்போ உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவுக்கு வந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உங்களது வியாபாரத்தில் அதிகரிக்கும். உங்களுக்கு வியாபாரம் தொடர்பான சில உதவிகள் கிடைக்க பெற்று அதன் மூலமாக உங்களது வாழ்க்கையில் சில முக்கியமான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது ஏற்படுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பல்வேறு சூழ்நிலைகள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அதை நீங்கள் இன்று விவேகத்துடன் கையாள்வது உங்களுக்கு மிகவும் நன்மை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கப்பெறுவதால் உங்கள் குழந்தைகள் மூலமாகவும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சிகள் உண்டு. மேலும் இன்றைய தினம் குழந்தை உள்ள கர்ப்பிணி பெண்கள் சற்று கவனமாக இருப்பது ஏற்கனவே முன்பே கூறியபடி மிகவும் அவசியமான ஒன்றாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது வீட்டு சூழ்நிலைகளை நீங்கள் மாற்றங்கள் ஏதாவது செய்ய விரும்பினால் ஏற்கனவே இருக்கும் சூழ்நிலைகளை நீங்கள் முழுமையாக அனுபவித்து பார்த்து விட்டீர்களா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று. மேலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் உண்மையான காதலை இன்று உணரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப் பெறுவீர்கள். உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெற்று உங்களது காதலருடன் நீங்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களது வேலைகளை பொறுத்தவரை நீங்கள் சில விஷயங்களை ரகசியமாக வைத்திருப்பது மிக மிக அவசியம். உங்களது அனைத்து திட்டங்களையும் நீங்கள் வெளிப்படையாக என்று கூறாதீர்கள். அதை நீங்கள் இன்று செயல்படுத்தி காட்டி அதன் மூலமாக நன்மைகள் நடைபெறும் பொழுது அதை பற்றி நீங்கள் மற்றவர்களிடம் விழிப்புணர்வுடன் கூறுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். எனவே உங்களது ரகசியம் காப்பது என்று உங்களுக்கு விழிப்புணர்வுடன் இருப்பது மிக அவசியமான ஒன்று என்பதை மனதில் கொள்ளுங்கள்.
உங்களது பிளான்களை, உங்களது ப்ராஜெக்ட் பற்றிய விவரங்களை நீங்கள் யாரிடமும் வெளிப்படையாக பகிர வேண்டாம். இதனால் உங்களுக்கு ஏதேனும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வேண்டியிருந்தால் அது தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை அமைய பெறுவீர்கள். எனவே அதை நீங்கள் கவனமாக இன்று செய்ய வேண்டும். மேலும் ஏதேனும் முக்கியமான புதிய வேலைகளை தொடங்குவதற்கு முன்பாக நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸான ஒரு அனுபவம் வாய்ந்த நபர்களிடம் ஆலோசனை பெற்று செயல்படுவது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 3. திருமணமான நண்பர்களை பொறுத்தவரை இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் திருமணமான அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு இனிமையான இல்வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்விலேயே மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையவும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு முக்கியமான ஒரு ஆரோக்கியத்தை கூட்டக்கூடிய ஒரு நல்ல வழிமுறை என்னவென்றால், இன்றைய தினம் உங்களது எடை எவ்வளவு உள்ளதோ அந்த எடைக்கேற்ப உங்களது வீட்டிலோ அல்லது வீட்டிற்கு அருகிலுள்ள கால்நடைகளுக்கு, குறிப்பாக பசுக்களுக்கு நீங்கள் உங்களது எடைக்கு தகுந்தவாறு அதற்கு இணையான நல்ல ஒரு உணவினை வழங்குவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். எனவே இன்றைய தினம் நீங்கள் பசுமாடுகளுக்கு அல்லது மற்ற விலங்கினங்களுக்கு உணவிடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களது எடைக்கேற்ப அதற்கு தகுந்தவாறு எடைக்கு இணையானவாறு உணவளியுங்கள். நிச்சயமாக உங்களது ஆரோக்கியத்தில் ஒரு சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லையா? இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்றாக உள்ளது. கண்டிப்பாக சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மனதில் எந்த ஒரு காரியத்தையும் கடினமான காரியமாக இருந்தாலும் சரி, அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தன்னம்பிக்கை நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே உங்களது மனதில் புத்துணர்வுகள் மற்றும் தன்னம்பிக்கைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறும். எனவே எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் இறை நம்பிக்கையோடு செயல்படுங்கள். கண்டிப்பாக சிறப்பான வளர்ச்சியை அந்த செயல்களில் நீங்கள் காண முடியும். எனவே வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் என்று காணக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெற்றாலும் உடல் ஆரோக்கியத்தில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது மேலும் உங்களுக்கு நன்மை பயக்கும். நான் ஏற்கனவே கூறியபடி கர்ப்பிணி பெண்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சாலையில் நடக்கும் பொழுதும் மற்ற நேரங்களிலும் சற்று விழிப்புணர்வுடன் அதிகமாக எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. குறிப்பாக புகைப்பிடிப்பவர்கள் பக்கத்தில் நீங்கள் செல்லவே கூடாது. இதன் மூலமாக குழந்தைகளும் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே புகைப்பிடிப்பவர்களை விட்டு சற்று வெளி தள்ளியே இருங்கள். உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான தினமாக மாற்றிக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். உங்களுக்கு சாதகமாக அனைத்து விஷயங்களும் நடைபெற்று சில அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதால் வியாபாரம் இன்று மிகச் சிறப்பானதாக அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கப்பெறுவதால் உங்களது வாழ்வில் சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். மேலும் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள்.
எனவே அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை இன்று நிலவக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக நீங்கள் அமைய பெறுவீர்கள். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாத நம்ம வீடியோ உங்களுக்கு தினசரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. தினசரி நமது வீடியோவோட ராசி பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு அப்டேட் உடனுக்குடனே கிடைக்க பெறுவீங்க. நாளைய தின ராசி பலன்களோட மேலும் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.